நியூசிலாந்துக்கு விமானத்தில் பயணித்த கனேடிய பெண்ணொருவர் தனது கைப்பையில் போதைப் பொருட்கள் கொண்டு செல்வது கண்டுபிடிக்கப்பட்டது. ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஒன்பது வயதுடைய கனேடிய பெண்ணொருவர் கனடா வான்கூவர் விமான நிலையத்தில் விமானமேறி நியூசிலாந்தில் உள்ள ஆக்லாந்து விமான நிலையத்தில் சென்று இறங்கியிருக்கின்றார். ஆக்லாந்து விமான நிலையத்தில் சுங்க அதிகாரிகள் அந்த பெண்ணின் கையில் இருந்த கைப்பையை பரிசோதித்துள்ளனர். அப்போது பைக்குள் பரிசு கொடுப்பதற்காக பொதி செய்யப்பட்டவை போன்ற சில பொருட்கள் இருந்துள்ளன. அவற்றை அதிகாரிகள் சோதித்த போது அதில் போதைப் பொருள் ஒன்று இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது. பத்து கிலோவுக்கும் அதிகமான போதைப் பொருளை கையில் வைத்துக் கொண்டு சாதாரணமாக விமான நிலையம் வந்த அந்த பெண்ணை உடனடியாக கைது செய்த போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்த உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து விசாரணை தொடரும் நிலையில் அவரது பெயர் முதலான விவரங்கள் எதுவும் வெளியிடப்படவில்லை. உங்கள் எதிரிகளால் எதிர்க்க முடியாத நறுமணம் என்று அமெரிக்காவின் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தனது வாசனை திரவியங்களை பற்றி அறிவித்திருக்கின்றார். பாரிஸில் நோத்ரதாம் கதீட்ரலை மீண்டும் திறந்து வைக்கும் விழாவின் போது டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்காவின் தற்போதைய முதல் பெண்மணி ஜில் பிடனுக்கு அருகில் அமர்ந்திருந்தார். அச்சமயம் தான் அறிமுகப்படுத்தவுள்ள புதிய வாசனை திரவியங்களை பற்றி ட்ரம்ப் அறிவித்தார். தனது வாசனை திரவியங்கள் சிறந்த கிறிஸ்துமஸ் பரிசு என்று கூறிய ட்ரம்ப் அதனை ஃபைட் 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 என்று அழைப்பதாக கூறினார். அத்துடன் உங்கள் எதிரிகளால் எதிர்க்க முடியாத நறுமணம் என்று அவர் தனது வாசனை திரவியங்களை பற்றி குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த வாசனை திரவிய வரிசையில் ஆண்களுக்கான கொலோன் மற்றும் பெண்களுக்கான கொலோன் ஆகியவை உள்ளன. இவை ஒவ்வொன்றும் நூற்று தொன்னூற்று ஒன்பது டாலர்களுக்கு விற்பனை செய்யப்படுகிறது. இந்த சமயத்தில் வரி விதிப்பு அறிவிப்புக்கு பின்னர் கனேடியர்கள் அமெரிக்க பொருட்களை புறக்கணிக்க ஆரம்பித்துள்ளதாக ஆய்வு தகவல் ஒன்று வெளியாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. டொரண்டோவில் நீர் கட்டணம் மற்றும் குப்பைகளை அகற்றுவதற்கான கட்டணம் ஆகியவை அடுத்த ஆண்டில் அதிகரிக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. நகர கவுன்சில் ஒப்புதல் அளித்தால் எதிர்வரும் ஜனவரி முதலாம் தேதி முதல் சராசரி டொரண்டோ வீடொன்றுக்கு நீர் கட்டணம் அதிகபட்சமாக முப்பத்து ஒன்பது டாலர்களாகவும் குப்பைகளை அகற்றுவதற்கான கட்டணம் அதிகபட்சமாக பதிமூன்று தசம் நாற்பத்தி நான்கு டாலர்களாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டுக்கு ஒரு லட்சம் கன மீட்டர் தண்ணீரை பயன்படுத்தும் வணிக நிலையத்துக்கு தண்ணீர் செலவு பதினாறாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது டாலர் அதிகரிக்கும் என்று நகரசபை அறிக்கை கூறுகிறது. குப்பை சேகரிப்புக்கான செலவை அதிகரிப்பதன் மூலம் பதிமூன்று தசம் நான்கு மில்லியன் டாலர் வருமானம் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கனடா வங்கி இந்த ஆண்டு தனது இறுதி வட்டி விகித மேம்படுத்தலை டிசம்பர் பதினொன்று அன்று அறிவிக்கிறது. தற்போதைய விகிதமான மூன்று தசம் ஏழு ஐந்து சதவீதத்திலிருந்து மூன்று தசம் இரண்டு ஐந்து சதவீதமாக இது குறைக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
கனடாவில் வேலைவாய்ப்பு விகிதம் ஆறு தசம் எட்டு சதவீதம் என்ற எட்டு ஆண்டுகள் இல்லாத உயர்வை எட்டியிருக்கிறது. கடந்த மாதத்தில் ஐம்பத்து ஓராயிரம் புதிய வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்பட்டாலும் வேலை தேடுவோர் எண்ணிக்கை அதிகரித்ததால் இந்த உயர்வு ஏற்பட்டது. இதனால் கனேடிய வங்கி வட்டி விகிதத்தை அதிரடியாக தசம் ஐந்து வீதம் குறைத்து அறிவிக்கலாம் என்று முன்னணி நிபுணர்கள் கருதுகின்றனர். கடந்த காலங்களில் பொருளாதார வளர்ச்சியில் கனேடிய வங்கியில் எதிர்பார்த்ததை விட குறைவான முன்னேற்றமே ஏற்பட்டுள்ளது. டொரண்டோவின் இட்டோபிகோக் பகுதியில் அமைந்துள்ள பாடசாலையொன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று நிகழ்ந்திருக்கிறது. உயர்நிலை பாடசாலையொன்றில் இடம்பெற்ற இந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற பாடசாலை வளாகத்தின் அனைத்து வகுப்பறைகளையும் மூடி மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய பாடசாலை நிர்வாகம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடைய இரண்டு சந்தேக நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இதுகுறித்த மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் போலீசார் குறிப்பிட்டனர்.